டீ கூட தான் ரஸ்கை வச்சு சாப்பிடணுமா என்ன? இந்த மாதிரி அல்வா கூட செஞ்சு சாப்பிட்லாம் ரஸ்கில். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரஸ்கை வச்சு அல்வா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். நம்ம ப்ரெட்டில் அல்வாலாம் பண்ணியிருக்கோம், ரஸ்க்லேயும் அல்வா பண்ணலாம். வாங்க எப்படி அல்வா பண்ணலான்னு பார்ப்போம்.
எங்கள் Products எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ ரஸ்க் அல்வாக்கு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ரஸ்க் இந்த மாதிரி பத்து ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு தான் நம்ம அளந்து எடுத்துக்கணும். அளந்து அது எவ்வளோ இருக்கோ அதே அளவு சீனி. நான் வெள்ளை சீனி தான் போடுறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை எது வேணால் போட்டுக்கலாம். அப்புறம் முந்திரி, பாதாம், அப்புறம் ஏலக்காய் பொடி, அப்புறம் நெய், அப்புறம் தண்ணி. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இன்றைக்கி இந்த rusk halwa கோமடி அப்படிங்கிற நெய்யில் தான் நான் செய்ய போகிறேன். கோன்னா தெரியும் இல்லையா நிறைய பேருக்கு, பசுமாடு, அந்த பிராண்டு கோமடின்னு வச்சுருக்காங்க. இந்த நெய் நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருக்குது. இது ஆர்கானிக் நெய், பசுமாட்டுடைய வெண்ணெய் எடுத்து அவங்களே வீட்டில் காய்ச்சி இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க வந்து சென்னையில் Pallikaranaiயிலையும் பம்மல்லையும் ஷாப் வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஆன்லைன்லேயும் வந்து வேணும்னா நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஃபோன் நம்பர், லிங்க்கு எல்லாமே கொடுக்குறேன். ஏன்னா நான் முதல்ல முன்னாடி ஒரு வீடியோலே சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் வந்து இந்த மாதிரி ஆவினில் வெண்ணெய் எல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த மாதிரி நெய் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா இருக்குது. அப்படி வாசமாக பாருங்கள், தெளிவாக இருக்குது, வாசமும் ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா அப்படியே தெரியும், நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே வீட்டிலேயே காய்ச்சி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் தான் இன்றைக்கி இந்த rusk halwa செய்ய போகிறேன். நீங்களும் வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த நெய் வந்து கால் கிலோ அரை கிலோ பேக்கிங்கில் வருது. இது வந்து நம்ம பூஜைகளுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல பசுமாட்டிலேருந்து செய்கிற நெய்னால ஹோமம், பூஜை அதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரஸ்கெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி உடச்சி போட்டுட்டிங்கன்னா அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். சில பீசஸ் வந்து அரைப்படாமல் இருக்குது, அதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப பெரிய பீஸ் மாத்திரம் எடுத்துக்கலாம், சின்ன பீஸ் இருந்தால் பரவாயில்ல. இதை வந்து இந்த கப்பில், எந்த கப்பில் அளக்கிறோமோ அந்த கப்பில் ஒரு கப்பு சீனி. பாருங்கள், அரைச்ச ரஸ்கை இந்த மாதிரி கிண்ணத்தில் அளந்துக்கணும். இது வந்து இந்த கிண்ணத்துக்கு ஒரு கப் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வந்து வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கலாம். இப்போ நெய்யில் முந்திரி வறுத்துக்கலாம்.
நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், பிஸ்தா அந்த மாதிரி. நான் இன்றைக்கி வந்து பாதாம் முந்திரி ரெண்டும் போடுறேன். இப்போ முந்திரி போட்டுக்கலாம், அப்புறம் பாதாமியும் போட்டுக்கலாம். முந்திரி எல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரஸ்கை போட்டு வறுத்துக்கலாம் நல்லா நெய்யில். இப்போ பாருங்கள், நல்லா வாசம் வருது, சூப்பராக வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் சீனி அதே அளவு எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி வெது வெதுன்னு சுட வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றிக்கணும். அடுப்பை கூட ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். விஸ்க் இருந்தால் கூட நீங்கள் விஸ்கில் கூட இது பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆயிரும். இது வந்து சிலிக்கான் ஸ்பேட்டுலா தான், ஒன்றும் ஆகாது. நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து ரஸ்க்கு நம்ம அரைக்கிறச்ச அரைப்படாதது. நீங்கள் ரொம்ப ஃபைனாக வேணும்னா சலிச்சுட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்து இது வேகரைச்ச அப்படியே வந்து கரைஞ்சிரும். ரஸ்க் வந்து அப்படியே இந்த சுடுறதுல இது பண்ணாலே நல்லா கரைஞ்சிரும். இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிளறிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போது கட்டியே இல்லை, நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. அந்த கட்டி இருந்தது பாருங்கள், அதெல்லாம் கூட கரைஞ்சிருச்சு. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நெய்யில் வறுத்தது தான், இப்போ தான் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். அப்படி ஓரத்தில் சுற்றி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றினேன் பாருங்கள், அதையும் அப்படியே நல்லா இழுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
அப்படியே ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வருது. முதல்ல விட இப்போ பாருங்கள் இன்னும் திக்காயிருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நான் டோட்டலாக ஒரு கால் கப் அளவு நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு டீஸ்பூன் வரைக்கும். இப்போவே பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு.
அல்வாக்கெல்லாம் நெய் நிறைய ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நெய் உடம்புக்கு நல்லதில்லை, இருந்தாலும் என்றைக்கோ தானே அல்வா செய்கிறோம். அன்றைக்கி நிறைய நெய் ஊற்றி செஞ்சு எல்லோரும் தானே சாப்பிட போகிறோம். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான், அதனால் பரவாயில்ல.
இப்போ பாருங்கள், ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே வருது பாருங்கள். ஓரத்தில் அப்படி ஓரத்தில் ஃபுல்லும் அப்படியே வருது. இப்போ அப்படியே சுருண்டு வருது பாருங்கள் ஹல்வா. அப்படி ஓரத்தில் எல்லாம் பபிள் மாதிரி வருது. இந்த அளவு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா நெய் ஓரம்லாம் வருது. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக அல்வா பாருங்கள், இப்போவே நல்லா வருது. சும்மா அப்படியே விழுது பாருங்கள், விழுகுது. இதை வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டி பார்க்கணும். பாருங்கள், ஒட்டாமல் வருது. கையில் ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்ம தண்ணி வேறு தொட்டிருக்கோம், வேகலைன்னா கையில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ரொம்ப வச்சுட்டே இருந்தோம்னாலும் அந்த சூட்டில் ரொம்ப திக்காக முறுகி போயிடும். இப்போ இதில் வறுத்த முந்திரி எல்லாம் போட்டுடலாம். முந்திரி பாதாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போவே நல்லா திக்காயிருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பாருங்கள் அப்படியே வெளியில் வருது. இப்போ ரஸ்கல்வாவை இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே பாருங்கள் சூப்பராக விழுந்துருச்சு. அப்படியே இதில் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் மேலே வச்சுக்கலாம். ரொம்ப வச்ச ஏதோ மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி பத்து ஸ்லைஸ் ரஸ்கில் பண்ணினேன். எனக்கு ரெண்டு கப்பு அல்வா கிடச்சிது. நல்லா எடுத்து பார்த்தா அப்படியே அல்வா போல் விழணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விழுது பாருங்கள். நல்லா சூப்பராக விழுது. இந்த மாதிரி வரணும்.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். ரஸ்க்கை அரைக்கிறது மாத்திரம்தான் இதில் வேலை, மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம கிளறிடலாம். கோதுமை அல்வா அந்த மாதிரிலாம் நமக்கு கஷ்டம் கிடையாது, ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். எல்லோரும் இந்த ரஸ்க் அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Annams Recipes ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.